உலக கிரிக்கெட் வரலாற்றுல நம்ம இந்திய அணி விளையாண்ட முதல் ODI போட்டி, முதல் முதலா கிரிக்கெட் விளையாண்ட நம்ம இந்திய அணி எப்ப விளையாண்டாங்க, யாருக்கு எதிராக விளையாண்டாங்க, எந்த ஆண்டு விளையாண்டாங்க, எவ்வளவு ஸ்கோர் பண்ணாங்க, யார் வின் பண்ணாங்க அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இந்த மாதிரி உண்மையான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம இந்திய அணி விளையாண்ட முதல் கிரிக்கெட் போட்டியை உண்டான அனைத்து தகவலை பற்றியும் நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கிரிக்கெட் அப்படின்னு சொன்னாலே நம்ம இந்திய அணிக்கு உலகம் ஃபுல்லா வந்து ஃபேன்ஸ் எக்கச்சக்கமா இருப்பாங்க. ஸோ அதுலயும் குறிப்பா வேர்ல்டு கப் இது மாதிரி எல்லா விஷயம் சமீபத்துல இந்திய அணி பார்த்தீங்கன்னா மிரள வச்சிருக்காங்க அப்படின்னு எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பெரிய பெரிய ஜாம்பவான்களும் இந்திய அணியில் இருந்திருக்காங்க. உலக அணிகளும் எல்லா அணியிலுமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜாம்பவான் இருந்திருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய கிரிக்கெட்டுக்கு ஒரு ரசிகர் பட்டாலுமே இந்தியாவில் இருக்கு அப்படின்னு சொன்னா எந்த விதமான மாற்று கருத்து கிட்டத்தட்ட 150 கோடி நெருங்கி இருக்கக்கூடிய மக்கள் தொகையில 150 கோடி பேரும் கிரிக்கெட் ரசிக்கக்கூடிய மக்களா தான் இருப்பாங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துல அந்த அளவுக்கு நம்பி சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு கிரிக்கெட்டை மதிக்கக்கூடிய, கிரிக்கெட்டை விளையாடக்கூடிய இந்தியர்கள் அதிகப்படியா இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய கிரிக்கெட்டை முதல் முதலான போட்டி எங்க நடந்துச்சு, யாருக்கு இடையில நடந்துச்சு, அதுல இந்தியா என்னெல்லாம் சாதனை பண்ணாங்கன்ற தகவலை தான் நாம விளக்கமா விரிவா பார்க்கலாம். 1974ல தான் இந்தியா முதல் முதலா கிரிக்கெட் போட்டி சர்வதேச போட்டி அப்படின்னு அங்கீகாரம் பெற்ற ஒரு போட்டியா இங்கிலாந்துக்கு எதிராக இங்கிலாந்துலயே போயிட்டு லீட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மைதானத்துல விளையாண்டாங்க. இதுதான் இந்திய வரலாற்றின் முதல் போட்டி, முதல் ODI. முதல் முதலாக விளையாண்ட நம்ம இந்திய அணியில யாரெல்லாம் இருந்தாங்க, எவ்வளவு ஸ்கோர் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். ஸோ அந்த இங்கிலாந்துக்கு எதிராக நடந்த முதல் போட்டியில இந்திய அணி டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்திருக்காங்க. இந்திய அணி வந்து பாத்தீங்கன்னா 265 ரன்னை 1974லயே முதல் முதல்ல அடிச்சிருக்காங்க. ஸோ இதுல ஓப்பனர்ஸா பாத்தீங்கன்னா சுனில் கவாஸ்கர் 28 ரன் அடிச்சிருக்காரு 35 பால்ல. இவருக்கு பக்கபலமா ஓப்பனிங் சுதீர் நாய்க் அப்படின்னு சொல்லி 18 ரன் வந்து அடிச்சிருக்காரு. அஜித் வாட்கர் இவர் தான் இந்திய அணியின் கேப்டன், 67 ரன் வந்து குவிச்சிருக்காரு. ஸோ இவரை தொடர்ந்து குண்டப்பா விஸ்வநாத் 4 ரன் அவுட் ஆயிருக்காரு. ஃபோர்க் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 32 ரன் வந்து அடிச்சிருக்காரு. இவருக்கு பக்கபலமா பிரிஜிஸ் பட்டேல் 82 ரன் வந்து பொழந்திருக்காருங்க மனுஷன். அந்த அளவுக்கு தரமா ஒரு பேட் பண்ணிருக்காரு. ஈக்நாத் சோல்கர் 33 ரன் அடிச்சிருக்காரு. சைட் அபி அலி 17 ரன் வந்து அடிச்சிருக்காரு. மதன்லால் 2 ரன் வந்து குவிச்சிருக்காரு. சீனிவாச வெங்கட்ராகவன் 1 ரன் அடிச்சிருக்காரு. பிஷன் பேடி இவர் வந்து டக் அவுட் ஆயிருக்காரு, 2 பால் தான் விளையாட்டுருக்காரு. ஸோ எக்ஸ்ட்ராவா ஒரு 11 ரன் கிடைச்சிருக்கு. மொத்தமா இந்திய அணி பார்த்தீங்கன்னா 265 ரன்னு 53.5 ஓவர். அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 60 ஓவர் மேட்சா இருந்திருக்கு. அதுல 53.5 ஓவர் வந்து வீசியிருக்காங்க. 265 ரன் வந்து நம்ம இந்திய அணி அடிச்சிருக்காங்க. இந்திய அணிக்கு எதிராக பந்து வீசினதுல பாத்தீங்கன்னா கீஃப் அர்னால்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா 10 ஓவர் வீசியிருக்காரு, 42 ரன் வந்து கொடுத்திருக்காரு, 2 விக்கெட் எடுத்திருக்காரு. சரி சோல்ட் அப்படின்னு சொல்ற 10 ஓவர் 5 பால் வந்து வீசியிருக்காரு, 43 ரன் 3 விக்கெட் எடுத்திருக்காரு. ராபின் ஜாக்மேன் அப்படின்னு சொல்ற 11 ஓவர் வீசியிருக்காரு, 44 ரன் 2 விக்கெட் வந்து எடுத்திருக்காரு.
பாப் உல்மர் அப்படின்னு சொல்ல 11 ஓவர் 62 ரன் கொடுத்திருக்காரு, 2 விக்கெட் எடுத்திருக்காரு. டோனி கிரீச் அப்படின்னு சொல்ல 11 ஓவர் வீசியிருக்காரு, 63 ரன் கொடுத்திருக்காரு, ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. இதுல யாருமே வந்து மேடின் ஓவர் வந்து போடல. கீப் அர்னால்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் ஒரே ஒரு மேடின் ஓவர் கொடுத்தாரு. ஸோ அந்த அளவுக்கு தரமா வந்து நம்ம இந்திய பேட்டர் வந்து பேட் பண்ணிருக்காங்க. ஒரு ஓவர் மட்டும் தான் மேடின் ஓவரா கொடுத்திருக்காங்க. ஸோ இந்தியாவோட பேட்டிங்கை தொடர்ந்து இந்தியா வந்து 265 ரன் குவிச்சிருக்காங்க. அந்த காலத்திலேயே அந்த அளவுக்கு பொழந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்திய அணியை பேட்டிங்கை தொடர்ந்து இது வந்து நம்ம செகண்ட் பேட்டிங் வந்து இங்கிலாந்து டீம் வந்து பேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கிலாந்து டீம் வந்து பார்த்தீங்கன்னா டேனி சமீஸ், அதுக்கப்புறம் டேவிட் லாய்ட், இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனர்ஸா வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு சரியான துவக்கத்தை கொடுத்துருக்காங்க. 20 ரன் 34 ரன் ரெண்டு பேரும் அடிச்சிருக்காங்க. ஜான் எட்ரிச் அப்படின்னு சொல்றது 90 ரன் பொழந்து எடுத்திருக்காரு மனுஷன். அந்த காலத்திலேயே சிறப்பாக வந்து விளையாடிருக்காரு. கொஞ்சம் விட்டு அவர் செஞ்சுரியே போட்டு பண்ணாங்க. இவருக்கு பக்கபலமா மைக் டேனிஸ் வந்து கேப்டன் 8 ரன் வந்து அவுட் ஆயிருக்காரு. கேத் ஃபில்டச்சர் அப்படின்னு சொல்ற 39 ரன் அடிச்சிருக்காரு. டோனி கிரீச் அப்படின்னு சொல்ற 40 ரன்னு, ஆலன் கெனாட் அப்படின்னு சொல்லக்கூடிய 15 ரன்னு, கிறிஸ் ஓல்டு அப்படி 5 ரன் அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ராவா 15 ரன் வந்து விட்டு கொடுத்துருக்காங்க. இதனால 266 ரன் 6 விக்கெட் இழந்து 51.1 ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணியை வந்து தோற்கடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இந்திய அணி விளையாண்ட முதல் போட்டி. 265 ரன் அடிச்ச இந்திய அணியை 266 ரன் அடிச்சு இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றிருக்காங்க. இதுதான் இந்திய வரலாற்றின் முதல் சர்வதேச ODI போட்டி. ஸோ இந்த முதல் ODI போட்டியில இந்திய போலர் சையத் அபிட் அலி வந்து பாத்தீங்கன்னா 9 ஓவர் வீசியிருக்காரு, 51 ரன்னை வந்து விட்டு கொடுத்திருக்காரு, விக்கெட் எதுவும் எடுக்கல. இவருக்கு பக்கபலமா ஏக்நாத் சோல்கர் அப்படின்னு சொல்லவர் 11 ஓவர் வீசியிருக்காரு, 31 ரன்களை வந்து விட்டு கொடுத்தாரு, 2 விக்கெட் எடுத்திருக்காரு, ஒரு மேடின் போட்டிருக்காரு. மதன் லால் 9.1 ஒரு மேடின்னு 43 ரன்னை விட்டு கொடுத்திருக்காரு, ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. சீனிவாச வெங்கட் ராகவன் 11 ஓவர் வீசியிருக்காரு, 58 ரன்னை விட்டு கொடுத்திருக்காரு, ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. பிஷன் பேடி வந்து பாத்தீங்கன்னா 11 ஓவர் வீசியிருக்காரு, 68 ரன்னை விட்டு கொடுத்திருக்காரு, 2 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ இதுதான் இந்திய அணியின் முதல் பந்து வீச்சா பார்க்கப்படுது. ஸோ 147 வருட கிரிக்கெட் வரலாற்றுல முதலாவது போட்டி, இந்திய அணி விளையாண்ட முதலாவது சர்வதேச போட்டி ODI போட்டி இந்த போட்டி தான். இந்த போட்டியில இந்திய அணி தோல்வி தான் தவிச்சிருக்காங்க. ஸோ ஆனா இந்திய அணி தோல்வியை தழுவி இருந்தாலும் இந்திய அணி ஒரு சிறப்பான கேமை விளையாண்டுருக்காங்க, எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்திய அணி விளையாண்ட முதல் போட்டி அதை பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பா ஒரு கிரிக்கெட் ரசிகரா நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா இது ஒரு வியப்பான விஷயமா உங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா 265 ரன் வந்து அந்த காலகட்டத்திலே குழந்தை எடுத்திருக்காங்க நம்ம ஆளுங்க. ஸோ ஒரு தரமான பேட்டிங்கை ரீப்ளே பண்ணி இங்கிலாந்து அணி வந்து வின் பண்ணிருக்காங்கிறது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஒரு நல்ல கிரிக்கெட் தகவலை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்றது எனக்கு தெரியுது. ஸோ நீங்க தெரிஞ்சுட்ட இந்த முதலாவது போட்டி பத்தின தகவலை உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு நினைச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூட அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெறும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு கிரிக்கெட் சம்பந்தமான நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.